ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமாவானான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆதியிலே தேவன் மனிதனை உருவாக்கின பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே தமக்கு ஒரு நோக்கத்தை வைத்திருந்தார். தேவனோடு கூட உறவாடும்படியாக சகலவற்றையும் ஆளுகை செய்து படைப்பையை பாதுகாத்து ஏதேனிலே சந்தோஷமாய் வாழும்படியாக தேவன் மனிதனை உருவாக்கினார். ஆனால் அவன் பாவத்தில் விழுந்த பொழுது தன்னில் தேவன் கொண்டிருந்ததான அந்த நோக்கத்தை முற்றிலுமாக அவன் இழந்து போனான். தேவனோடு கூட ஒவ்வொரு நாட்களும் உறவாட வேண்டியவன் அவருடைய குரலை கேட்டு ஒளித்து கொண்டான். சகலவற்றையும் ஆள வேண்டியவன் சிருஷ்டிப்புக்கு அடிமையாகி அதையே தொழுது கொள்கிறவனாக மாற்றப்பட்டான். சந்தோஷமாய் வாழுவதற்கு பதிலாக தேவனுடைய தண்டனையை பெற்றவனாக ஏதேனுடைய சகலவிதமான அந்த சந்தோஷத்தை விட்டு தூரமாக துரத்தப்பட்டான். ஆனாலும் தேவன் தம்முடைய சாயலிலே தமக்கென்று தாமே உருவாக்கிய மனிதனை தாம் கொண்டிருந்த அந்த நோக்கத்திலே, அவன் மீது கர்த்தர் கொண்டிருந்த அந்த நோக்கத்திலே கர்த்தர் ஒரு நாள் மாறவே இல்லையே. பாவத்தில் விழுந்து தம்மை விட்டு பிரிக்கப்பட்டு போன மனுஷனை மீண்டும் தம்மோடு கூட ஒப்புரவாக்கும்படியாக தம்முடைய ஒரே பேரான குமாரனுடைய இரத்தத்தை சிந்துவதற்கு அவர் சித்தமுள்ளவராக மாறினார். முன்னே அந்நியராயும் துர்க்கிரிகளினாலே மனதிலே சத்துருக்களாயும் இருந்த நம்மை நியாய தீர்ப்பு நாளிலே பரிசுத்தராயும் குற்றமற்றவர்களாகவும் தமக்கு முன்னே நிறுத்தும்படிக்கு அவரே சிலுவையை சுமந்தார். அது மாத்திரமா, தமது பிள்ளைகள் என்ற உயர்வான அந்த அந்தஸ்தையும் அவர் நாட்களே நமக்கு கொடுத்தார். இவை யாவும் எதற்காக என்றால், தம்மை அவர் இந்த உலகத்திற்கு நாம் ஒவ்வொருவரும் பிரதிபலிப்பித்து காட்டும்படியாக சாட்சிகளாக நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தான் அவர் கல்வாரி சிலுவையை அவர் சுமந்தார். இந்த அவருடைய தேவனுடைய அந்த நோக்கத்தை இன்று நாம் உணர்ந்து இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நாம் வாழ்கின்றோமா, அல்லது நாம் மீட்கப்பட்டவர்கள் என்பதை மறந்து போய் இன்னும் நம்முடைய இஷ்டம் போல நம்முடைய மனதிற்கு பட்டபடி நாட்களை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்று இந்த காலை பொழுதிலே சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய அந்த உன்னதமான நோக்கமா, அல்லது உலகம் தருகிறதான சந்தோஷமா?
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இது நாம் எந்த இடத்துல நிற்கிறோம் என்று சொல்லி சற்று நம்மை தாமே ஆராய்ந்து பார்ப்போம். உண்மை மனதோடு கூட நம்மை ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்பி நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொண்டுள்ள அந்த நோக்கம் பரிபூர்ணமாக நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாக ஒப்பு கொடுப்போம். அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாட்களும் அவருக்கென்று நாம் பணி செய்கிறவர்களாக மாற்றுவோம். நம்மை தாமே தெய்வ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அழிந்து போகிற ஒரு உலகப் பொருளுக்காக அல்ல, நம்முடைய வாழ்நாளை நாம் ஒரு நாளை வீணடிக்காமல் அழியாத அந்த நித்திய ராஜ்யத்தினுடைய பிரஜைகளாக ஒவ்வொரு நாட்களும் அவருடைய பணியை செய்யும்படியாய் தெய்வ சமூகத்திலே நம்மை பரிபூர்ணமாக ஒப்பு கொடுப்போம். தாயின் கர்ப்பத்தில் தோன்றும் முன்னரே நம்மை கண்டு அழைத்த நம்முடைய தேவன், இதற்கு எந்த விதத்திலும் நாம் யாருமே பாத்திரர் அல்ல. அப்படி இருந்தும் கிருபையாக நம்மை அழைத்தவருடைய அந்த அழைப்புக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழும்படியாக ஒவ்வொரு நாட்கள் நாம் பிரயாசப்பட வேண்டும். சிருஷ்டிப்பின் அந்த தேவனுடைய உன்னதமான அழைப்புக்கு பாத்திரவான்களாக வாழும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது தேவனுடைய இந்த நிறைவான ஆசீர்வாதத்தையும் அவருடைய அந்த பரிபூர்ணமான வழி நடத்துதலையும் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் ஒவ்வொரு நாட்களும் கண்டு உணர முடியும். தெய்வ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாக நம்ம தேவனுடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். சிருஷ்டித்தவருடைய ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை அறிந்தவர்களாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வாழும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அந்த நோக்கத்தையும் சித்தத்தையும் எங்களுடைய வாழ்க்கை நாங்கள் செயல்படுத்துவதற்கு எங்களை பரிபூர்ணமாக அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி இந்த காலை பொழுதில் நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில செயல்படட்டும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல பிதாவே, தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அழிந்து போகின்ற உலக காரியங்களுக்காக நாங்கள் பிரயாசப்படுவதை முற்றிலுமாக விட்டுவிட்டு தகப்பனை உம்முடைய அந்த உன்னதமான நோக்கத்தை ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் அறிந்து தகப்பனை இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தாவே எங்களை உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறப்பா. வார்த்தையை கேட்டு யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய சித்தம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். அதன்படி வாழ கர்த்தாவே உம்முடைய கரத்திலே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.